பதிரானா, கான்வே நீக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ipl சீசனில் சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ipl தொடருக்கு சிஎஸ்கே அணி தரப்பில் ரீடைன் செய்யப்பட்ட வீரர்களின் பட்டியலை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் பதினைந்து வீரர்கள் தக்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை வைத்து சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவனை ரசிகர்கள் கட்டமைத்து விவாதித்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ipl தொடருக்கு சிஎஸ்கே அணி தரப்பில் பதினைந்து வீரர்கள் ரீடைன் செய்யப்பட்டுள்ளனர். ஒருவரை ட்ரேட் மூலமாக வாங்கிய சிஎஸ்கே அணி மொத்தமாக பத்து வீரர்களை விடுவித்துள்ளது. இந்த சீசனில் சிஎஸ்கே அணியின் கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட் தொடர்வார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சஞ்சு சாம்சன் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக ஆடுவார் என்று தெரிகிறது. ஜடேஜா, பதிரானா, கான்வே, ரச்சின் ரவீந்திரா உள்ளிட்ட ஏராளமான வீரர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ரீடைன் செய்யப்பட்ட வீரர்களை கொண்டு சிஎஸ்கே அணி ரசிகர்கள் பிளேயிங் லெவனை கட்டமைத்து வருகின்றனர். அந்த வகையில் சிஎஸ்கே அணியின் தொடக்க வீரர்களான அந்த வகையில் சிஎஸ்கே அணியின் தொடக்க வீரர்களாக ஆயுஷ் மாத்ரே, சஞ்சு சாம்சன் கூட்டணி தொடக்கம் கொடுக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. கடந்த சீசனிலேயே Ruturaj Gaikwad number three batting வரிசையில் விளையாட விரும்பினார். தற்போது உள்ளூர் cricket போட்டிகளிலும் ருதுராஜ் கெய்க்வாட் மிடில் ஆர்டரில் விளையாடி வருவதால் நம்பர் த்ரீயில் கேப்டன் ருதுராஜ் களமிறங்கவே வாய்ப்புகள் அதிகம். நம்பர் ஃபோர் பேட்டிங் வரிசையில் டிவால்ட் பிராவிஸ் மற்றும் நம்பர் ஃபைவ் பேட்டிங் வரிசையில் சிவம் துபே விளையாட வாய்ப்புகள் உள்ளது. நம்பர் சிக்ஸில் ஆல்ரவுண்டர் ஜேமி ஓவர்டனையும் சிஎஸ்கே அணி களமிறக்கக்கூடும். பின்னர் நம்பர் செவனில் தோனியும், நம்பர் எயிட்டில் ஸ்ரேயாஸ் கோபால், நம்பர் நைனில் அன்சுல் கம்போஜ் மற்றும் நம்பர் டென்னில் நேத்தன் எல்லிஸ் களமிறங்கக்கூடும். கடைசியாக நம்பர் லெவனில் நூர் அகமது விளையாடுவார் என்று தெரிகிறது. இம்பாக்ட் பிளேயராக கலீல் அகமது களமிறங்கக்கூடும் என்று பார்க்கப்படுகிறது. அதேபோல் தோனி சேப்பாக்கம் போட்டியில் மட்டுமே விளையாட வாய்ப்புகள் இருப்பதால் ஊர்வில் பட்டேலை எப்படியாவது சிஎஸ்கே அணி பிளேயிங் டுவெல்லில் கொண்டு வர வாய்ப்புகள் உள்ளதாக பார்க்கப்படுகிறது. இதனால் ipl மினி ஏலத்தில் சிஎஸ்கே அணி வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர்கள் குறிவைக்கும் என்றும் கருதப்படுகிறது. அதேபோல ரசிகர்கள் நீங்களும் உங்களின் பிளேயிங் லெவனை கமெண்ட் செய்யுங்கள்.